வணக்கம் மக்களே. நாம் காலையில் டிஃபன் சாப்பிடும்போது இல்லைன்னா மதியம் லஞ்ச் சாப்பிடும்போது சைட் டிஷ்ஷாக மட்டும்தான் இந்த முட்டையை பார்க்குறோம். ஆனால் இந்த ஒரு சாதாரண முட்டைக்குள்ளே ஒரு முழு உயிரையே உருவாக்குற அளவுக்கு சக்தி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? முட்டை ஒரு சூப்பர் ஃபுட்னு மருத்துவர்கள்லாம் ஏன் சொல்கிறாங்க? வெள்ளைக்கரு நல்லதா இல்லை மஞ்சள் கரு கெட்டதா? ஒரு நாளைக்கு எத்தனை முட்டை சாப்பிடலாம்? இப்படி முட்டை பற்றின எல்லா ரகசியங்களையும் இன்றைக்கி நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா கடைசியில் முட்டையை எப்படி சாப்பிட்டா ஆபத்துன்னு ஒரு முக்கியமான தகவலும் இருக்குது. முட்டையில் எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குது. ஒரு முழு முட்டையில் சுமார் ஆறு கிராம் அளவுக்கு தரமான புரோட்டீன் சத்து இருக்குது. இது நம்ம தசை வளர்ச்சிக்கு ரொம்ப அவசியம். அது மட்டும் இல்லாமல் vitamin A, B twelve, D, E மற்றும் கோலின் போன்ற மூளை வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்களும் இதில் இருக்குது. பல அசைவ உணவுகளை நாம் சாப்பிட்டோம் கிடைக்காத வைட்டமின் டி முட்டையில் இயற்கையாகவே இருக்குது. அதனால தான் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருமே சாப்பிட வேண்டிய முழுமையான உணவு இந்த முட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நாம் எல்லாருமே மொபைல், லேப்டாப்னு அதிகமாக நேரத்தை கழிக்கிறோம். இதனால் கண் பாதிப்பு அதிகமாக வருது. முட்டையோட மஞ்சள் கருவில் லூட்டின் மற்றும் ஜியாக்சாண்டின் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. இது வயதான காலத்தில் வர கண்புரை நோயை தடுக்கும். அதே மாதிரி கோலின் அப்படிங்கிற சத்து நம்ம ஞாபக சக்தி அதிகரிக்கவும் மூளையை சுறுசுறுப்பாக இருக்கவும் உதவுது. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் தினமும் முட்டை சாப்பிட்றது குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு முட்டை ஒரு வரப்பிரசாதம்ங்க. நீங்கள் காலையில் இட்லி தோசைக்கு பதிலாக ரெண்டு வேக வைத்த முட்டையை சாப்பிட்டா வயிறு ரொம்ப நேரத்துக்கு பசி எடுக்காமல் இருக்கும். இதனால் தேவையற்ற நொறுக்கு தீனிகளை நாம் தவிர்க்கலாம். ஹை புரோட்டீன் மற்றும் லோ கலோரி, இதுதான் முட்டையோட ஸ்பெஷாலிட்டி.
ஆனால் நீங்கள் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முட்டையை பொரித்து சாப்பிடாம வேக வச்சு சாப்பிட்றது தான் சிறந்த முறை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கிற பயம், மஞ்சள் கருவில் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கே, அது இதயத்துக்கு ஆபத்தா அப்படின்றது தான். உண்மை என்னென்னா முட்டையில் இருக்கிறது நல்ல கொலஸ்ட்ரால், ஹெச்டிஎல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இதயத்துக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாதுன்னு பல ஆய்வுகள் சொல்லுது. ஆனால் உங்களுக்கு ஏற்கனவே இதய நோய் இல்லைன்னா சர்க்கரை நோய் இருந்துச்சுன்னா உங்கள் மருத்துவர்கிட்ட ஆலோசனை செஞ்சுட்டு மஞ்சள் கருவை எடுத்துக்கலாம். ஆரோக்கியமான மனிதர்கள் தாராளமாக முழு முட்டையை சாப்பிடலாம். ஏன்னா பெரும்பாலான சத்துக்கள் அந்த மஞ்சள் கருவில் தான் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை நல்லதா இல்லை பண்ணைகளில் வாங்குகிற முட்டை நல்லதா? சத்துக்கள் அடிப்படையில் பார்த்தா ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைனாலும் நாட்டுக்கோழி முட்டையில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கலாம். அது இயற்கையான முறையில் வளருது, அதனால் அதோட சுவை அதிகமாக இருக்கும். முடிஞ்ச வரை நல்ல தரமான இடத்துல முட்டைகளை தேர்ந்தெடுத்து வாங்குங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், நிறைய பேர் வேகமாக பாடி பில்டிங் பண்ணணும்னு பச்சை முட்டையை அப்படியே குடிப்பாங்க. இது ரொம்ப தப்பு. பச்சை முட்டையில் சால்மோனெல்லா அப்படிங்கிற பாக்டீரியா தொற்று ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பச்சை முட்டையில் இருக்கிற புரத சத்தை நம்ம உடம்பு முழுசாக உறிஞ்சாது. அதனால் எப்போவுமே முட்டையை நல்லா வேக வச்சு இல்லைன்னா சமைச்சு சாப்பிடுங்க. அதே மாதிரி ஒரு நாளைக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு முட்டை சாப்பிட்டா போதுமானது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. ஸோ மக்களே, இன்னையிலேருந்து உங்கள் டயட்டில் ஒரு முட்டையை சேர்த்துக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் முட்டையை எப்படி சாப்பிட ஆசைப்படுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி ஆரோக்கியமான தகவல்களுக்காக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.